ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தர்ஷினி. எனக்கு வயது முப்பது. தற்போது நான் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கிறேன். இன்னும் திருமணம் செய்யவில்லை. நான் கல்லூரி படிக்கும்போது எனக்கு நெருங்கிய நட்பு வட்டம் உள்ளது. அது இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் நாங்கள் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள். என் அப்பா ரயில்வே துறையில் பணிபுரிகிறார். அம்மா இல்லத்தரசி. எனக்கு ஒரு அக்கா, திருமணமாகி விட்டது. அவர்கள் வெளிநாட்டில் வசிக்கிறார்கள். முன்பு சொன்னது போல எனக்கு நிறைய நண்பர்கள் உள்ளனர். இதில் ஆண் நண்பர்களும் உண்டு. என் நெருங்கிய தோழி ஒருத்தி ஒரு நபரை காதலிக்கிறாள். அவர்கள் இருவரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. அவர்கள் காதல் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. தோழியின் காதலன் பார்க்க அழகாக ஆர்யா போல நல்ல உயரமாக இருப்பார். என் தோழியும் அவருக்கு எந்த விதத்திலும் குறைந்தவள் இல்லை. இந்த நிலையில் ஒரு காலகட்டத்தில் அவர்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கொள்வர். அச்சமயம் நானும் மற்ற நண்பர்களும் அவர்களை சமாதானப்படுத்தி வைப்போம். மற்ற நண்பர்களை விட நான் சொல்லும் அட்வைஸை உடனடியாக கேட்டுக்கொள்வாள் தோழியின் காதலன். இது போன்ற அடிக்கடி சம்பவங்கள் நடக்க பலமுறை நேரடியாகவோ அல்லது செல்பேசி வாயிலாகவோ இருவரையும் சமாதானம் படுத்துவேன். அப்படி அடிக்கடி தொடர்பு கொண்ட போது எனக்கும் தோழியின் காதலனுக்கும் நல்ல புரிதல் ஏற்பட்டது. நான் எது சொன்னாலும் கேட்டு அதன்படி நடப்பான். ஒரு கட்டத்தில் மற்றவர்களுக்கு தெரியாமல், குறிப்பா தோழிக்கு தெரியாமல் நாங்கள் இருவரும் பேச ஆரம்பித்தோம். தோழியோ இரவில் எப்போ பேசினாலும் பிஸி பிஸின்னு வருகிறது என்று என்னிடம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாள். பாவம் அவள், அவன் காதலன் என்னோடு தான் பேசிக்கொண்டிருக்கிறாள் என்று அவளுக்கு தெரியாது. நான் அப்போதைக்கு ஏதாவது சொல்லி அவளை சமாதானப்படுத்துவேன். நான் செய்வது சரியா தவறா என்று கூட தெரியாமல் தோழியின் காதலனுடன் பேச்சு தொடர்ந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் என்னை விரும்புவதாக சொன்னான். அது எனக்கு மகிழ்ச்சி கலந்த அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் நானும் அவனை விரும்ப தொடங்கியிருந்தேன். ஆனால் அவன் என்னை விரும்புவான் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. என் தோழி என்னை விட அழகானவள், எந்த விதத்திலும் எனக்கு குறைந்தவள் இல்லை. அப்படி இருக்க என்னை ஏன் என்று அவரிடம் கேட்டபோது, நீ சொல்வது உண்மைதான், அவளையும் என்னால் விட முடியாது. ஆனால் அவளை விட நீ அணுகுமுறையில் சிறந்தவள், எதையும் பொறுமையாக யோசித்து செய்கிறாய் என்றான். அதன்பின் பல முறை நாங்கள் தனிமையில் சந்தித்திருக்கிறோம், உறவாடி இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் தோழியின் காதலனை நான் கவர்ந்து கொண்டதாக ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு விட்டது. தோழிக்கு துரோகம் செய்கிறோமே என்று நிம்மதி இழந்து தவிக்கிறேன். இதனால் எதிலும் விருப்பம் இல்லாமல் இருக்கிறேன். இதனால் எதிலும் விருப்பம் இல்லாமல் இருக்கிறேன். குறிப்பா வேலையில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறேன். சரியாக வேலை செய்வதில்லை. அதனால் வேலை போய்விடுமோ என்ற பயமும் வந்துவிட்டது. இதனால் என் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கும் என் பெற்றோரையும் ஏமாற்றுகிறோமோ என்று தோன்றுகிறது. குறிப்பா என் நெருங்கிய தோழிக்கு துரோகம் செய்துவிட்டேன். தற்போது அவர்கள் இருவரும் காதலித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னை விட்டுவிடு, அவளை மட்டும் காதல் செய் என்று சொன்னால் அவன் நீயும் வேண்டும் என்று அடம் பிடிக்கிறான். இல்லையென்றால் என்னோடு நீ பழகுவதை தோழியிடம் சொல்லிவிடுவேன், சொல்லி நாம் மூவரும் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் என்கிறான். இது எப்படி சரியா வரும்? நான் அவளுக்கு செய்திருக்கும் துரோகத்தை அறிந்தால் அவள் மனசு என்ன பாடுபடும்? நிச்சயமா அது முடியவே முடியாது. அதனால் பெற்றோரை பிரிந்து வேற ஊருக்கு வேலைக்கு சென்று விடலாம் என்றிருக்கிறேன். ஆனால் அதன் பின்பாவது அவன் தோழியுடன் மட்டும் சந்தோஷமாக இருப்பான் என்று தெரியவில்லை. இந்த இக்கட்டிலிருந்து மீண்டு வருவதற்கு சரியான வழி எதுவாயிருக்கும்?